Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா, சூப்பராக பார்க்கவே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஐம்பொன் 1 கிராம் ஃபார்மிங் மைக்ரோ பிளேட்னு ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக தான் பார்க்க போறோம். இதுல அதே போல வந்து பார்த்தோன்னா மோதிரம், செயின், பேங்கிள்ஸ், அப்புறம் வந்து பார்த்தோன்னா கம்மல், கொலுசு, அது மாதிரி ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக பார்க்க போறோம். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நான் பார்த்துட்டு இருக்க இந்த மோதிரம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். கோல்டுல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸா இதுலயுமே யூஸ் பண்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வங்கி டைப் டெல்லி மோதிரம்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலா நமக்கு ரிங் டைப்ல வரக்கூடியது. இது மட்டும் உங்களுக்கு வந்து சைஸ் வந்து இஷ்யூ இருக்காது. உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து அட்ஜஸ்டபிள் டைப்ன்றதால சூப்பரா போட்டுக்கலாம். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரா இருக்குல்ல பார்க்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தாலி தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்டியன் தாலி, பியூர் ஐம்பொன் வரும். உங்களுக்கு அப்படியே ப்ரீமியம் குவாலிட்டி வரும். ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. இது கூட நீங்க இந்த வெறும் இந்த டாலர் மட்டுமே வாங்கிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு எங்களுக்கு செயினோட வேணும், கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். நிறைய செயின் பேட்டர்ன்ஸ் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி செயின் வேணுமோ அது கூட நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல அவ்வளோ அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கஸ்டமைஸ் தாலி தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்ன்ல 30 இன்ச்சஸ் லாங் வரப்போகுது. முகப்பு வச்சிருக்காங்க, ஹார்டின் ஷேப்ல ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. மல்டி ஸ்டோன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ரூபி, எமரால்ட், ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷன்ல வந்திருக்கு. இதோட தாலி பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாமம் தாலி வச்சிருக்கோம். இதுல வந்து 2 குண்டு 2 நாணல் வருது. இந்த தாலி வேண்டாம், எங்களுக்கு வேற மாதிரி தாலி வேணும் அப்படின்னாலும் நாங்க கஸ்டமைஸ் பண்ணி தரோம். ஸோ சேம் பேட்டர்ன்ல ஒரு சூப்பரான கஸ்டமைசேஷன் நாங்க பண்ணி தரோம். உங்களுக்கு வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 650 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ கம்ப்ளீட் தாலி செட் உங்களுக்கு 650 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோம்னா ஒரு சூப்பரான கொலுசு தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ ரொம்ப அழகா அப்படியே வந்து கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் கொலுசு தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஐம்பொன் பாலிஷ் வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு. செம்ம கியூட்டா இருக்குல்ல, பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இது மாதிரி வந்து இந்த மாதிரி பின்னல் மாதிரி வரக்கூடிய இந்த டிசைன் வந்து நல்லா கொஞ்சம் பெருசா பார்வையா போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 400 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரா இருக்குல்ல பார்க்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு. வேணும்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ஃபேன்சி கொலுசு தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ மல்டி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் அவ்வளோ குவாலிட்டி, அவ்வளோ அழகா இருக்கு. உங்களுக்கு இது வந்து ஐம்பொன் பாலிஷ் வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி முத்துமே கொடுத்துருக்காங்க. நீங்க நடக்கும்போது சத்தமே வரும். இதுல வந்து பார்த்தோம்னா நல்ல மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்கிறதால சல்வார், சாரீஸ் எல்லாத்துக்குமே நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கும். எல்லா கலர் ட்ரெஸ்ஸுமே உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 300 மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் டாலர் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட்டான கஜலட்சுமி டாலர் வச்ச மாதிரி ஒரு டாலர் செயின் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா 24 இன்ச்சஸ் வரப்போகுது. உங்களுக்கு வேணும்னா 30 இன்ச்சஸ் கூட கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதோட செயின் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லீஃப் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. கோல்டுல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன் தான் இந்த ஐம்பொன் டாலர்லயுமே யூஸ் பண்றாங்க. ரொம்ப அழகா இருக்கு. அழகா வந்து கஜலட்சுமி வச்ச மாதிரி ஒரு சூப்பரா இருக்கு. கீழேயுமே உங்களுக்கு குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 1100 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தா ஒரு சூப்பரான ஷார்ட் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். நல்லா வந்து ஒரு 2-2.5 சவரத்துல ஷார்ட் செயின் எடுத்தா எப்படி இருக்குமோ அந்த சைஸ்ல இருக்கு. இது வந்து உங்களுக்கு நியூ அரைவல் வரும். ஸோ அழகான ஒரு டிசைன் வந்திருக்கு. ஸோ இந்த டிசைன் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இதுலயே 24 இன்ச்சஸ் 30 இன்ச்சஸ் கூட அவைலபிள் இருக்கு. இது வந்து உங்களுக்கு 18 இன்ச்சஸ் ஷார்ட் செயின் நல்லா உங்களுக்கு கழுத்து ஓட்டின மாதிரி வரும். ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 400 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தா அழகான ஒரு முகப்பு செயின் தான் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தா உங்களுக்கு 1 கிராம் ஃபார்மிங்ல 24 இன்ச்சஸ் வரப்போகுது. அழகா வந்து இந்த மாதிரி ஜிமிக்கி பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு உறுத்துமா அப்படின்னு கேட்டா உறுத்தாது. ஏன்னா ஆஃப் ஜிமிக்கி பேட்டர்ன்ல தான் கொடுத்துருக்காங்க. உங்க கழுத்தோடு நல்லா வந்து வேர் பண்றதுக்கே வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ பார்க்கவும் அவ்வளோ யூனிக்கா அவ்வளோ அழகா இருக்க போகுது. ஸோ இதை நீங்க செயினா தான் யூஸ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. நீங்க தாலி சரடாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு ஹூக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க தாலி சரடாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே அவ்வளோ எலகண்டா அவ்வளோ அழகா யூனிக்கா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 650 மட்டும் தான் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட வர போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங்ல ஒரு சூப்பரான ஜிமிக்கி தான் கொண்டு வந்திருக்கேன். அப் செசல் கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஒரு அரை சவரன்ல கோல்ட்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. நீங்க டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான பீஸா இருக்கும் போது உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அவ்வளோ அழகா அவ்வளோ எலகண்டா இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. அவ்வளோ கியூட்டா இருக்கு. நீங்க இது கோல்டு இல்லைன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட்டான ரெட்டவடை செயின் தான் கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் வேரிங்கான ஒரு சூப்பரான ரெட்டவடை செயின் அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு இது பியூர் ஐம்பொன் பாலிஷ்ட் வரும். ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. அவ்வளோ கியூட்டா இருக்கு. நல்ல கியூட்டான ஒரு டிசைன்ல இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ட்ரெடிஷ்னலா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 750 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வர போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அழகான இந்த ரெட்டை வடை செயின் வந்து சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 18 இன்ச்சஸ் ஷார்ட் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ல உங்களுக்கு ஹார்ட் இன் ஷேப்ல வரப்போகுது. நல்லா வந்து கோல்டுல ஒரு 2 சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இது கூடவே உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஹார்ட் இன் ஷேப்ல உங்களுக்கு பெண்டன்மே வந்துட்டு அவ்வளோ அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. அதுவுமே ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல அவ்வளோ அழகா இருக்கு. உங்களுக்கு வந்து 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போற இந்த செயினோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 500 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோம்னா ஒரு சூப்பரான தாலி சரடு தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ தாலி சரடுனாவே எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட்னா இந்த முறுக்கல் கொடி தான். இந்த முறுக்கல் கொடியிலேயே உங்களுக்கு 3 பால்ஸ் வச்ச மாதிரி அந்த பால்ஸ்லயுமே உங்களுக்கு பொல்கா டிசைன் வந்திருக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. அவ்வளோ கியூட்டான இந்த செயினோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 650 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஐம்பொன் பாலிஷ் வரும். ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ கியூட்டா இருக்கு. ஸோ பாருங்களேன், அவ்வளோ அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல அவ்வளோ அழகா இருக்கு. ஒரு 5 சவரன்ல கோல்ட்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு இன்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தா 1 கிராம் ஃபார்மிங்ல ஒரு சூப்பரான டாலர் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். ஓம் டாலர் செயின் வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த ஓம் டாலர் செயின் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ அழகா அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஒரு 3.5 சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு பாக்கிறதுக்கு. இந்த டாலர் ஃபினிஷிங் பாருங்க, அவ்வளோ அழகா காவிங் பண்ணியிருக்காங்க. 916 கோல்ட்ல எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா 24 இன்ச்சஸ் பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. அவ்வளோ அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இதோட பிரைஸ் வந்து 700 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஐம்பொன் சரடு ட்ரெடிஷ்னலான இந்த அருணாக்கொடி பேட்டர்ன் சரடு வந்து கொண்டு வந்திருக்கேன். இதுல வந்து 2 சைசஸ் இருக்கு. ஒன்று வந்து 24 இன்ச்சஸ், இன்னொன்று வந்து 30 இன்ச்சஸ் சைசஸ்ல அவைலபிள் இருக்கு. ஒரு 5 சவரன்ல கோல்ட்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகா அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஐம்பொன் பாலிஷ் வரும், ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, அவ்வளோ கியூட்டா. 24 இன்ச்சஸோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தோம்னா 750 வரும். அண்ட் 30 இன்ச்சஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 850 வரும். நல்ல ட்ரெடிஷ்னலா அவ்வளோ அழகா இருக்கு. அப்படி கோல்டு மாதிரி அப்படி பாருங்க, நான் வந்து கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. கோல்டு இல்லைன்னு சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா? நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ அழகா அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ வந்து இந்த ட்ரெடிஷ்னலான தாலி சைடு வந்து சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து கொண்டு வந்திருக்கேன் என்னன்னா பார்த்தோன்னா ஒரு சூப்பரான முகப்பு செயின் தான் கொண்டு வந்திருக்கு. அழகா வந்து நடுவில் மகாலட்சுமி வச்ச மாதிரி சுத்தியும் வந்து உங்களுக்கு ரூபி அண்ட் எமரால்ட் ஸ்டோன் வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு, அவ்வளோ கியூட்டா இருக்கு. டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். இது வந்து 24 இன்ச்சஸ் மைக்ரோ பிளேட்டட் வரப்போகுது. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 400 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்களேன். நீங்க வந்து ரெகுலரா வேர் பண்ணாம நீங்க வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு வச்சு வேர் பண்ணும்போது நீங்க நிறைய நாள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு. 400 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன், இதுவுமே அழகான ஒரு முகப்பு செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். அழகா ரொம்ப நீட்டா இருக்கு பாக்கிறதுக்கு. நீங்க ஆஃபீஸ் இல்ல காலேஜ்லாம் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து ஒரு சூப்பரான முகப்பு செயின் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து அருணாக்கொடி பேட்டர்ன்ல 24 இன்ச்சஸ்ல ஒரு நீட்டான லுக்கிங்ல இந்த முகப்பு செயின் வரப்போகுது. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா 450 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதோட ஹைலைட்டே வந்து இந்த ரூபி ஸ்டோன் தான். அவ்வளோ அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. உங்களுக்கு வேர் பண்றதுக்குமே அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க டெய்லி வேர்மே பண்ணிக்கலாம், இல்ல ஃபங்க்ஷன்ஸ்க்கு வச்சும் கூட வேர் பண்ணிக்கலாம். இது வந்து மைக்ரோ பிளேட்டட் வரும். 450 மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோவோட லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கலெக்ஷன்ஸ்க்கு வந்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன் கம்மல் வரும். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், கோல்டில் எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸாக யூஸ் பண்றாங்க. வித் ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஒரு கோல்டுல அரை சவரன் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதுல வந்து ரெண்டு டிசைன் இருக்கு. ஒன்று வந்து மைல் டிசைன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் இன் ஷேப்ல வருது. ஸோ சூப்பரா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 மட்டும்தான். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னியோட கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.